أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, மனிதர்களை நோக்கி கூறுவீராக, அல்லாஹ் ஒருவன்தான். அந்த அல்லாஹ் எவருடைய தேவையுமற்றவன். அனைத்தும் அவன் அருளையே எதிர்பார்த்திருக்கின்றன. அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. ஆகவே அவனுக்கு தகப்பனும் இல்லை, சந்ததியும் இல்லை. தவிர அவனுக்கு ஒப்பாகவும் நிகராகவும் ஒன்றும் இல்லை. அல்லாஹ் உண்மையை கூறினான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الكريم وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அனைத்து உலகையும் படைத்து மனிதர்களையும் அதில் வசிக்கச் செய்து அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் என ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவளாக, அல்லாஹுவிடத்தில் எனக்கும் உங்களுக்கும் பாவ மன்னிப்பு தேடியவளாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை தூரமாக்குவானாக. ஆமீன். இந்த உலகத்திலே பிறந்த ஆதமுடைய பிள்ளைங்க எல்லோருமே வந்து பாவம் செய்யக்கூடியவங்க தான் இல்லையா? யாருமே இந்த உலகத்திலிருந்து பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவங்க அப்படின்னு இல்ல. அல்லாஹ் யாரை பாதுகாத்தானோ அவர்களை தவிர.
மனிதர்கள் எல்லோருமே வந்து ஒரு கட்டத்துல தவறு செய்யக்கூடியவங்களாதான் இருக்கும். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே வந்து பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆனா அந்த பாவங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சிறந்தவங்க யார் என்றா அத்தவ்வாபூன், தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள், தௌபாவை மேற்கொள்ளக்கூடியவங்க தான் அந்த பாவங்கள் செய்யக்கூடியவங்க இருந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. தௌபா அப்படின்னா என்ன அப்படின்னா திரும்புதல் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து குறி கொடுக்குது. அல்லாஹ் வெறுக்கின்ற அல்லது வெறி வெளிப்படையான இல்லது மறைமுகமான செயல்களிலிருந்து அல்லாஹ் விரும்புகின்ற செயலுக்கு யார் வந்து திரும்புகிறாரோ அவங்கதான் வந்து தௌபாவுடைய உண்மையான செயலை வந்து செய்பவங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், வ அதூபு இலல்லாஹி ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இறை விசுவாசிகளே, அனைத்து பாவங்களுக்கும் அல்லாஹ்விடமே பாவ மன்னிப்பு தேடுங்கள், இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தூபத்தன் நசூஹா. தூய்மையான உண்மையான தௌபாவை வந்து அல்லாஹ்விடத்தில் மேற்கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை உங்களிடமிருந்து நீக்குவான். ஆறுகள் ஓடக்கூடிய சுவனபதிகளை அல்லாஹ் வந்து நுழைவிப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான். பாவ மன்னிப்பின் மூலமா நாளை மறுமையில நபிமார்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் வந்து இழிவுபடுத்த மாட்டான் இல்லையா? இந்த வசனத்தில் அல்லாஹ் தௌபாவுடைய சிறப்பை வந்து தெரிவிக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் தௌபாவின் மூலம் திரும்பாத வரை பாவங்கள் மன்னிக்கப்படாது. அல்லாஹ்விடத்தில் நம் தௌபாவின் மூலமாக திரும்பாத வரை நம்மளால் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. அல்லாஹ்விடத்தில் தௌபாவின் மூலமாக திரும்பாத வரை நாளை மறுமையுடைய கேவலத்திலிருந்து நம் பாதுகாத்திட முடியாது. அல்லாஹ் தௌபாவுடைய வாசலை எல்லோருக்கும் திறந்து வச்சிருக்கின்றான். மரண வேளையில் கூட ஒரு அடியானுக்கு தொண்டை குழியில் உயிர் வந்து சேர்ற வரைக்கும் நிச்சயமாக அல்லாஹ் பாவ மன்னிப்பு கோருவதை ஏற்காமல் இல்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கணும். இனி வரக்கூடிய காலங்களிலாச்சும் அவன் தவறு செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்ச தவறுக்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கணும். தௌபா இஸ்திக்ஃபார் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை வந்து அந்த ஒரு அடியான் வந்து பெற்றுக்கொள்ளணும். இஸ்திக்ஃபார் என்பது ஒரு தனி இபாதத். அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு செயலை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்து பதிவு செய்கிறார்கள். வல்லாஹி இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபி யௌம அக்தர மின் சபஈன மர்ரா. நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கு மேலாக நான் வந்து அல்லாஹ்விடத்துல தௌபா கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. பாவங்களே இல்லாதவங்க, பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்பு ஆல்ரெடி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுருச்சு இல்லையா? அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு நாளைக்கு எழுபதுக்கும் மேல் முறையா முறையாக அவர் பாவ மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா நம்ம எல்லாம் எவ்வளவு கேட்கணும் இல்ல? நூறு அல்ல, எத்தனையோ ஆயிரங்கள் முறை இஸ்திஃபாரையும் தௌபாவையும் நம்ம செஞ்சுட்டே இருந்தாலும் பத்தாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு சம்பவம். நபி அவங்க இடத்துல வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வருகை தராங்க. யா ரசூலுல்லாஹ், நான் தொழுகையில் ஓதணும், அதுக்கு எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அன்றைய காலத்துல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்டதெல்லாம் மறுமை பற்றிய விளக்கத்தை தான், மார்க்கத்தை பற்றிய விளக்கத்தை தான், அல்லாஹுடைய நெருக்கத்தை பற்றிய விளக்கத்தை தான். இந்த துனியாவில் அல்லாஹ் விதித்ததை கொண்டு அவர்கள் பொருந்தி கொண்டார்கள். ஹலாலை தேடினார்கள், ஹராமை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். துனியாவில் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று அவர்கள் பேராசைப்பட்டதில்லை. சஹாபாக்களுடைய பேராசை, உள்ளத்தின் தேடல்கள் எல்லாமே அல்லாஹும் அல்லாஹுடைய மன்னிப்பு, மறுமை, சொர்க்கம் இவைகள் தான். அப்படிப்பட்ட ஒரு சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் கேட்பதற்காக எனக்கு ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபாருடைய துவாவை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி லொலம்து நஃப்ஸி ஸுலுமன் கஸீரா, யா அல்லாஹ், எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன், பாவங்களை மன்னிப்பவர் உன்னை தவிர யாரும் இல்லை. வலாய வலாய வலா யக்ஃபிரு துனூப இல்ல அன்த, பாவங்களை மன்னிப்பவர் உன்னை தவிர யாரும் இல்லை. வக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக், உன் உன் புறத்திலிருந்து விசேஷமான அன்பை எனக்கு உறுதியாக கொடுத்துவிடு. வர்ஹம்னி, என் மீது கருணை காட்டு. இன்னக அன்த கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீதான் மகா மன்னிப்பாளன் பெரும் கருணையாளன் அப்படிங்கிற ஒரு துவாவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படி அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவை துடி துதித்த ஒரு அடியான் வந்து அவனிடத்துல வந்து துவா கேட்கணும். நம்ம குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான இடத்துல கஃபூரு ரஹீம் அப்படிங்கிற இரண்டு அழகிய அல்லாஹுடைய உயர்ந்த திருநாமங்கள் வந்து இடம்பெறும் இல்லையா? கஃபூர் அப்படின்னா அல்லாஹ் மகா மன்னிப்பாளன், அவன் மன்னிப்புக்கு அளவில்லை, எல்லை இல்லை, அவன் மன்னிப்பை யாருமே வந்து அளந்திட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் எவ்வளவு ஒரு கருணையாளன் இல்லையா? நம்ம கே நம்ம நம்மளுடைய தவறுக்கு வந்து நம்ம தவறு செஞ்சதுக்கு நம்ம கேட்கக்கூடிய இது வந்து அல்லாஹ் எவ்வளவு மன்னிக்க கூடியவனா இருக்கிறான். அல்லாஹுடைய அடியார்களே, ஒரு அடியான் ஷிர்கு செஞ்சிருந்தாலும் குஃப்ரு செஞ்சிருந்தாலும் இன்னும் எத்தனை பெரும் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் திருந்திட்டு வருந்து விட்டு யா அல்லாஹ் உன்னை மன் என்னை மன்னித்து விடு, உன் பக்கம் நான் வந்து விட்டேன் என்று சொன்ன மாத்திரத்தில் எத்தனை பெரும் பாவங்களையும் வாழ்நாளெல்லாம் செய்த அத்தனை தவறுகளையும் அல்லாஹ் மன்னி மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹுக்கும் ஒரு அடியானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாவ மன்னிப்புங்கிறது இதுதான். அல்லாஹ் ஒரு அடியான் ஒரு பாவங்கள் செஞ்சுட்டான் அப்படின்னா அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கக்கூடியவனா அவன் இருந்தா அப்படின்னா அவனுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுது. ஆனால் ஒரு அடியானும் இன்னொரு அடியானுக்கும் செய்யக்கூடிய தவறுகள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்யக்கூடிய தவறுல அந்த இன்னொரு அடியான் அல்லாஹ்விட மன்னிக்காத வரை அல்லாஹ் வந்து மன்னிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. இதன் மூலியமா நாளை மறுமையில அந்த அடியான் அல்லாஹ்விட அல்லாஹ்வின் மன்றத்துல வந்து வழக்கு தொடர கூட அவனால முடியும். ஒரு மிஸ்வா குச்சிய பிறரிடமிருந்து எடுத்து அவனுடைய அனுமதி இல்லாமையும் அதற்காக அவனுடைய திருப்தி இல்லாமையும் அவ ஒரு மிஸ்வா குச்சி எடுத்திருந்தாலும் அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக அவன் நாளை மறுமையில வந்து அல்லாஹ் முன்னாடி நிறுத்தி வைக்கப்படுவான். முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அல்லாஹ்விடத்துல வந்து வராங்க. குஃப்ர் ஷிர்க் செஞ்சுட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு எதிரியாக இருந்தவங்க. அப் இப்போ வந்து அவங்க இஸ்லாமை ஏத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்க வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அப்படி கூறும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக முக்கீராவுக்கு சொல்கிறார்கள், உங்களுடைய இஸ்லாமை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் இன்னவனை கொலை செய்துவிட்டு அதற்குரிய பரிகாரத்தை நீ கொடுக்காமல் இருக்கிறாய் அல்லவா, அதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதற்குரிய பரிகாரத்தை நீ செய்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு தீங்கிழைச்சிட்டான் அப்படின்னா அந்த அடியானுக்கு அந்த அடியான் மன்னிக்காத வரையும் அல்லது ஒரு பரிகாரத்தை செய்யாத வரையும் நம்ம வந்து இஸ்லாத்திலையும் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பும் வந்து நம்மளால கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் அடியார்களே, இரவிலும் பகலிலும் நிச்சயமாக நீங்கள் பாவம் செய்யக்கூடியவங்களாதான் இருக்கீங்க. நானும் பாவங்களை மன்னிப்பவனாக இருக்கிறேன். என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், நான் உங்களை மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூறியதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் இரவில் தன் கரங்களை விரிக்கிறான், பகலிலே பாவம் செஞ்சவன் பாவம் செய்தவர்கள் மன்னிப்பை தேடுவதற்காக. மேலும் பகலிலே இறைவன் தன் கரங்களை விரிக்கிறான், இரவிலே பாவம் செய்தவர்கள் இறைவனிடத்தில் மன்னிப்பை தேடுவதற்காக. இந்த ஒரு இந்த ஒரு இந்த பாவ மன்னிப்பு கோரிக்கை எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா மேற்கிலிருந்து சூரியன் உதயமாகும் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுபஹான் அல்லாஹ், ஒரு பாவ மன்னிப்பு நம்மளுடைய தவறுக்காக அல்லாஹ் தன்னுடைய கரங்களை விரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன், தௌபாவை மேற்கொள்ளக்கூடிய அந்த மனிதர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். ஒருவன் வந்து பாலைவனத்துல பயணம் செய்கிறான். அவனுடைய உணவுகளோடும் வாகனங்களோடும் அவன் வந்து ஒரு பயணம் செய்யக்கூடியவனா இருக்கான். அவனுடைய வாகனமும் உணவும் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு. கொஞ்சம் தேடி பாக்குறான், கிடைக்கல. அப்புறம் ஒரு நிலத்தடியில போய் அந்த மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா ஓய்வு எடுக்கிறான். ஓய்வு எடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்றான் அப்படின்னா முழிச்சு பார்க்கும்போது அவனுடைய வாகனம் வந்து கிடைச்சிருச்சு. அது கிடைத்த மகிழ்ச்சியில அல்லாஹுவை பார்த்து சொல்கிறான், அந்த அபுதி வானா ரப்புக், யா அல்லாஹ் நீ என் அடிமை, நான் உர உன் இறைவன் என்று. அஸ்தக்ஃபிருல்லாஹ். மகிழ்ச்சியில் என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று தெரியாமல் அந்த அடியான் மகிழ்ச்சி அடைகிறானே, அதை விடவும் அல்லாஹ் தன் அடியார்கள் தௌபா கேட்கும் போது மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொன்ன சொல்லுவாங்க அவங்க வந்து சொல்றாங்க. சுபஹான் அல்லாஹ், நம்ம செஞ்ச தவறுக்காக அல்லாஹ் தவறு செஞ்சு நம்மளுடைய தவறுக்காக நம்ம மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் அதை மன்னிப்பால் மன்னிப்பானாகவும் அந்த தௌபாவின் மூலமாக அவன் சந்தோஷப்படக்கூடியவனாகவும் இருக்கிறான் இல்லையா? யார் அல்லாஹுவிடத்திலே இஸ்திக்ஃபார் அதிகம் அதிகம் கேட்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு எல்லா கவலைகளிலிருந்தும் மகிழ்ச்சியான ஒரு விடுதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்க கொடுக்கின்றான். நெருக்கத்திலிருந்து அவருக்கு வெளி வெளியேறுவதற்கான வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறான். அவரோ கற்பனையும் செஞ்சிடாத, அவன் யோசிச்சு கூட பார்க்காத வழிகள்ல வந்து அல்லாஹ் அவருக்கு வந்து ரிஸ்கை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. சகோதர சகோதரிகளே, என்ன கவலையாக இருந்தாலும் சரி, என்ன துக்கமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடம் தேடக்கூடிய நல்மக்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹுவே நம் கவலைகளை நிறைவேற்ற போதுமானவன், தேவைகளை நிறைவேற்ற போதுமானவன், நம்முடைய வாழ்வாதாரத்தை விசாலமாக்கி கொடுக்க அவனே போதுமானவன். எனக்கும் உங்களுக்கும் இந்த ரமலானில் ஒரு சில நாட்களே உள்ளது. அந்த நாட்களில் அல்லாஹுவிடத்தில் தௌபா செய்வதற்கும் அல்லாஹுவிடம் அல்லாஹ் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் வாக்களித்த இந்த நன்மைகளை பெற்று சொர்க்கத்தில் நாம் அனைவரும் நுழைய அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கூறி எனது இச்சிறு உரையை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஸ்டின்ஸ் கேக்குறீங்களாமா? சிஸ்டர் கொஸ்டின் கேக்குறீங்களா?
இல்லைங்க, it's okay.
Okay ஓகேம்மா, எல்லாரும் லீவ் ஆயிக்குங்க. இன்ஷால்லா நாளைக்குள்ள பயான் எப்பன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். லீவ் ஆயிக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.